Taste Daily. Taste the Daily.
Chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் விவாதிக்க கோரி பேரவைத் தலைவருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy சிறப்பு கவனஈர்ப்பு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அந்த நோட்டீஸில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை குறித்து தொடர்ந்து நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் குற்றத்தில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்தும் பேரவை விதி 56 கீழ் பேரவையின் பிற அலுவல்களை ஒத்திவைத்து விவாதிக்க கோரியும் கழக பொதுச் செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமியை தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் நேரில் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ஆ. ஜெயபால், மண்டல தலைவர் ராஜமாணிக்கம் ஆகியோர் 18% வரி விதிப்பு, மின்கட்டண உயர்வு, பன்மடங்கு சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம், குப்பை வரி உள்ளிட்ட பல்வேறு வரி உயர்வுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழக சிறு குறு தொழில் முனைவோர்களின் இன்னல்களை களைவதற்கு உதவி புரிந்திடுமாறு கேட்டுக் கொண்டனர். இந்த சந்திப்பின் போது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Pollachi Jayaraman, Udumalai K. Radhakrishnan, சே. தாமோதரன் மற்றும் MSM Anandan ஆகியோர் உடனிருந்தனர்.